எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியும், பண்ண எதையும் நீயா பண்ணிருக்க மாட்ட. இந்த தப்ப பண்றதுக்கு உன்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. உன்னை இந்த தப்ப பண்ண சொல்லி ஊக்கப்படுத்தினது யாருன்னு சொல்ல.
இல்ல நாரி சித்தப்பா, யாரும் அப்படி சொல்லல. அது நான் தான்.
உன்னை ஆபத்துல மாட்டி விட முயற்சி பண்ணவங்கள நீ ஏன் காப்பாத்தணும்னு முயற்சி பண்ற? இங்க பாரு, நல்லதுக்கும் ஒரு எல்லை இருக்கு. அப்புறம் உன்னை தூண்டுனது யாருன்னு எனக்கு தெரியும். பாண்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸும் ஓடி போனதை நான் பார்த்தேன். பாண்டி தானே இந்த தப்பை உன்னை பண்ண சொல்லி சொன்னா?
இல்ல, அது வந்து நரே சித்தப்பா.
நீ எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு. அப்புறம் இந்த விஷயத்தை நாட்டாம உங்க அம்மா எல்லார்கிட்டையும் சொல்ல போறேன்.
வேணா நரி சித்தப்பா, அவங்கள மன்னிச்சிருங்க சித்தப்பா. சித்தப்பா, அம்மாட்ட எதுவும் சொல்லாதீங்க. இது அம்மாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இனிமே அம்மாவோட கனவை என்னால நிறைவேற்ற முடியாம போயிடும். நிறைய சித்தப்பா, என்ன மன்னிச்சிருங்க சித்தப்பா.
நீ ஏன் இந்த தப்பை பண்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் யோசிச்சு பார்க்கல?
யோசிச்சேன் நிறைய சித்தப்பா, நான் நான் நிறைய யோசிச்சேன். எனக்கு தெரியும் இது தப்பான காரியம்தான்னு. அண்ணா நிறைய சித்தப்பா, அம்மாக்கும் மீராக்கும் தெரிஞ்சா இது ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும். சொல்லாதீங்க நிறைய சித்தப்பா. பாண்டி வீட்லயும் இதை சொல்லாதீங்க. பாண்டியோட அப்பா அவனை ரொம்ப அடிப்பாரு.
சரி, எனக்கு ஒரு சத்தியம் பண்ண. என்ன சத்தியம்னா, மீராக்கு உங்க அம்மாவுக்கு அவமானத்தை ஏற்படுத்துற இந்த மாதிரி காரியத்தை நீ என்னைக்குமே செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்ண.
சரி சித்தப்பா, நான் பண்ண மாட்டேன். நான் கண்டிப்பா பண்ண மாட்டேன்.
வா, நான் உன்னை வீட்டிலேயே விட்டுறேன்.
ஆ. அம்மா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நிம்மி அக்காவோட கல்யாணம்ல, அதனால போட்டுக்கிறதுக்கு துணி எடுத்துட்டு இருக்கேன்.
அம்மா, என்ன இது?
ஜிமிக்கி
ஜிமிக்கியா?
காதுல போட்டுக்குவாங்க இந்த மாதிரி விசேஷமான நாட்கள் அப்போ.
அம்மா,
அம்மா, இது என்னது?
நெக்லஸ்.
ஓ, இது பேர் நெக்லஸா? அம்மா, இது ரொம்ப பழசா இருக்கே, புதுசு எங்க வச்சிருக்கீங்க? சொல்லுங்கம்மா. நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, இந்த பழைய நெக்லஸை வெளியே தூக்கி போட்டுட்டு புது நெக்லஸ் எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா எங்க அம்மா எப்பவுமே புதுசு தான் போட்டுக்கணும். நீங்க என்னைக்கும் அழகா தான் தெரியணும்.
வாழ்க்கையுடைய போராட்டத்துல நான் எப்பவோ தோத்து போயிட்டேன்.
இல்லம்மா, நீங்க என்னைக்குமே தூக்க மாட்டீங்க. நீங்களும் அண்ணனை என்னைக்கும் தூக்க கூடாது. என்னைக்கும் இல்ல, என்னைக்கும் இல்ல, என்னைக்கும் இல்ல, சரியா?
meera, meera,
ரத்னா.
ஆ, போ, போய் பாரு.
ஹரிஷ் சித்தப்பா, அம்மா, அண்ணா, என்னாச்சு?
என்னாச்சு Ranveer? இது என்னாச்சு? அடி எப்படி பட்டது?